அனைவருக்கும் வணக்கம். Welcome to வரலாற்று புதினம் சேனல். இன்னைக்கு நாம புதுமை பித்தன் அவர்களின் வேத காலங்கிற ஒரு சிறுகதையை கேட்கலாம். கதையை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப கதைக்குள் போகலாம். சிந்து நதி தீரத்திலே இப்பொழுது போல் அல்ல, செழித்த காடுகள், புல்வெளிகள், இடையிடையே சிறு சிறு குடிசைகளில் மனித கூட்டங்கள், எங்கெங்கோ அதிக நெருக்கமாக ஜாஸ்தியாக மனித கூட்டங்கள் வசிக்கும் இடம். நகரம் என்று ஹோதாவில் விளங்கும். அதில் அரசன் இருப்பான், அதனால் அது தலைநகர். இவ்வளவும் தாண்டி ஜன சஞ்சாரமே இல்லாத பாகம். சிந்து நதி ஹிமயத்தின் மடியை விட்டு சமவெளிக்கு வர ஆரம்பிக்கும் இடம். மரமும் கொடியும் மனிதனின் வெற்றியை காணாதவை. சிந்துவின் கன்னி பருவம் நதி களங்கமற்ற உள்ளத்தைப் போல் பாறைகளை தழுவி சுளித்து சிரித்துச் சென்றது. அங்கே கௌதமருடைய வாசஸ்தலம் சற்று காட்டின் உள்ளே தள்ளி இருந்தது. சிந்துவின் கரைக்கும் குடிசைக்கும் கூப்பிடும் தூரம். குடிசைக்கு பக்கத்தில் சிறிது தள்ளி வடக்கு புறமாக செழித்த புல்வெளி. தூரத்திலே ஹிமவானின் பனிச்சிகரம் இவர்களுக்கு எப்பொழுதும் தீங்கு வராமல் கவனிப்பது போல் இருந்தது. கௌதமர் அந்தணர், அதாவது வித்தைக்கும் கலைக்கும் தமது வாழ்க்கையை அர்ப்பணம் செய்துவிட்டவர். அது ஒரு காலம். வாலிபர்களுக்கும் சிறுவர்களுக்கும் வித்தையை போதிப்பதில் ஒரு பிரம்மை. அதெல்லாம் பழைய கதை. அப்பொழுது இந்த அகண்ட உலகத்தில் உள்ள சராசரங்களின் அழகு, அதன் காரணம், அதன் மூலம் இவை எல்லாவற்றையும் அறிய ஓர் ஆர்வம். அதனால்தான் இந்த தனி இடத்தில் வந்து நிம்மதியாக தமது ஆசையை பூர்த்தி செய்து கொள்ள தனித்திருந்தார். சமூகத்தை விட்டு விலகி தமது பத்தினியுடன் இங்கு வசித்து வந்தார். அவருக்கு வயது முப்பது. கருத்து அடர்ந்த தாடி, அகன்று பிரகாசமான ஒளிவிடும் கண்கள், மெல்லிய உதடு, பரந்து விரிந்த திரண்ட மார்பு, ஒடுங்கிய வயிறு, எல்லாவற்றிலும் இயற்கையின் கனிவு பொங்கியது. மிருக அழகன்று ஆளை மயக்காது, வசீகரிக்கும். அந்த கண்களில், அந்த உதடுகளில் ஒரு தெய்வீக ஒளி, தேஜஸ் உள்ளத்தின் சாந்தியை எடுத்து காட்டியது. அவர் மனைவி அவள்தான் அகல்யை. அவர் ஆணுக்கு லட்சியம் என்றால் இவள் பெண் குலத்திற்கு வெற்றி. மருண்ட பார்வை, அவரை காணுந்தோறும் காதல் பொங்கும் கண்கள். அவரை தனது உள்ளத்தில் மட்டும் வைத்து விடவில்லை. அவளது ஒவ்வொரு செயலும் அவரது இன்பத்திற்காகவே. அதிலே அவளுக்கு ஓர் இன்பம். கௌதமரும் இவளை காதலிக்கின்றார். ஆனால் அவர் காதல் காட்டாற்று போன்றதன்று, சாந்தியிலே பிறந்தது. அவர் மனம் எரியச் செய்ய ஒரு லேசான வழி, அவள் மேல் ஒரு துரும்பை எடுத்து வீசினாலும் போதும். அவருடைய காதலின் உயர்வை அவள் அறிந்திருந்தாள். அவள் கற்புள்ளவளாக இருந்ததில் ஆச்சரியமில்லை. அவர் அவளுடைய லட்சியம். அதனால் அவள் கற்புடன் இருந்ததில் என்ன ஆச்சரியம்? ஒரு நாள் சாயங்காலம். சூரியன் இன்னும் அஸ்தமிக்கவில்லை. தூரத்தில் இருக்கும் பனிமலைகள் செந்தழலாக கனிந்தன.
அகல்யை குடிசைக்குள்ளிருந்து குடத்தை இடுப்பில் ஏந்திய வண்ணம் வெளிமுற்றத்திற்கு வந்தாள். அந்த வெளிமுற்றத்தில் கௌதமர் ஒரு கிரந்தத்தை வாசித்துக் கொண்டிருந்தார். பக்கத்தில் வந்து நின்றாள். கௌதமருக்கு சற்று நேரம் அவள் இருப்பது தெரியாது. கிரந்தத்தில் இருந்த லைப்பு அப்படி. பிறகு வந்திருக்கிறது தெரிந்தது. அன்பு கனிந்த பார்வையுடன் சிரித்து கொண்டு, என்ன அகல்யா, நேரமாகிவிட்டதா? குளிக்கவா? நான் கொஞ்சம் கழித்து வருகின்றேன். கிரந்தத்தில் கொஞ்சம்தான் பாக்கியிருக்கிறது என்றார். குடத்தை கீழே வைத்துவிட்டு அவர் தலையை மார்புடன் சேர்த்தணைத்தாள். நெற்றியில் அவள் அதரங்கள் படிந்து அப்படியே சற்று நேரம் இருந்தன. நான் வருகிறேன் என்று குடத்தை எடுத்துக்கொண்டு நதிக்குச் சென்றாள். அவள் மனதில் ஒரு ஏமாற்றம். இத்தனை நேரம் எதிர்பார்த்திருந்தது நடக்காததினால், கணவருடன் சிரித்தும் குதூகலமாக விளையாடிக் கொண்டும் நதிக்குச் செல்ல முடியாமையினால் அவர் மீது கோபமும் இல்லை. அவள் வெகு வேகமாக நதியை அடைந்தாள். உடைகளை துவைப்பது, குடத்தை தேய்ப்பது எல்லாம் வெகு துரிதமாக நடந்தன. உடைகளை எல்லாம் களைந்து பாறையின் மீது வைத்துவிட்டு நீரில் குதித்தாள். அந்த குளிர்ந்த நீரில் நீந்தி விளையாடுவதில் என்ன இன்பமோ! ஆழமான சிந்துவில் முக்குளிப்பதும் மறுபடியும் பாறையில் ஏறி குதித்து நீந்துவதுமாக அதிலேயே லயித்து போய்விட்டாள். அப்பொழுது எங்கிருந்தோ இந்திரன் எதிர்க்கரையில் வந்தான். அகல்யையின் கட்டழகு அவனை கல்லாக சமைத்தது. வைத்த கண் மாறாமல் பார்க்கும்படி செய்தது. அவளை எப்படியேனும் அடைய வேண்டும் என்று தீர்மானித்து கொண்டு அவளை நெருங்க ஒரு பாறையில் இறங்கினான். இந்த சப்தம் அகல்யின் காதில் விழுந்தது. திரும்பி பார்த்தாள். ஓர் ஆடவன். நேர்மையற்ற மிருக உணர்ச்சி பொருந்திய முகம். அழகுதான். நெருங்குவதில் அர்த்தம் அவளுக்கு பட்டது. அப்படியே வெறித்து ஒரு கோப பார்வை பார்த்தாள். இந்திரன் நடுநடுங்கி அப்படியே நின்று விட்டான். இப்படி எதிர்பார்க்கவில்லை அவன். அகல்யா ஒரு பாறையின் பக்கத்தில் மறைந்து உடைகளை சீக்கிரம் அணிந்து கொண்டு குடத்தில் தண்ணீருடன் வெகு வேகமாக கரையேறி சென்று விட்டாள். இந்திரன் மனதிலோ அவளை அடைய வேண்டும் என்ற ஒரே எண்ணம்தான். அவள் யார், தான் செய்ய நினைத்தது என்ன என்றெல்லாம் அவர் நினைக்கவில்லை. பைத்தியம் பிடித்தவள் போல் ஒரே வெறித்த பார்வையுடன் சென்று கொண்டிருக்கும் அவள் எதிரே கௌதமர் வந்தார். குடம் கையிலிருந்தும் நழுவியது. ஒரே ஓட்டமாக ஓடி அவர் மார்பில் விழுந்து கோவென்று கதறினான். கௌதமர் அவளை அணைத்த வண்ணம் என்ன என்றார். தேம்பிக் கொண்டே நடந்ததை தெரிவித்தாள். அவளை தேற்றி குடிசைக்கு கொண்டுவிட வேண்டியிருந்தது. அவளது உயர்ந்த காதல், அதன் முடிவாக அதன் சிகரமாக இருக்கும் அவள் கற்பு அவருக்கு ஒரு புதிய உண்மையை தெரிவித்தது. அதுதான் மற்ற ஆண்களிடம் மனதிலே ஏற்படும் அருவருப்பு. இந்திரன் ஒரே தடவையில் தனது எண்ணம் ஈடேற சமயம் எதிர்பார்த்து கொண்டிருந்தான். இதெல்லாம் அகல்யைக்கு தெரியாது.
ஏதோ ஒரு பெரும் குற்றத்தை, மனதிற்கு ஒவ்வாத குற்றத்தை செய்தது போல் அவள் உள்ளம் கொந்தளித்துக் கொண்டிருந்தது. கௌதமருடைய அன்பும் காதலும் அவளை தேற்றின. அன்று அவர்கள் தூங்க நெடுநேரமானது. உனக்காக எல்லோரும் குருடராக இருக்க முடியுமா என்றார் கௌதமர். ஆனால் ஆந்தையாகவா விழிக்க வேண்டும் என்றாள் அகல்யை. இந்திரன் தனது உணர்ச்சியை பூர்த்தி செய்து கொள்ள எப்பொழுது சமயம் கிடைக்கும் என்று சுற்றி வந்தான். விடியற்காலம் என்று கௌதமரை நினைக்கும்படி செய்து அவரை அப்புறப்படுத்திவிட்டால் ஆசை பூர்த்தியாகும். நடுநிசி, சந்திரனற்ற வானம், வெள்ளி மட்டும் கொஞ்சம் பிரகாசமாக விடியற்காலம் என்று நினைக்கும்படி மங்கிய வெளிச்சத்தை தருகின்றது போல் இந்திரன் கோழி மாதிரி கூவினான். குடிசையினுள் அகல்யாவை தழுவியும் தழுவாமலும் உறங்கிக் கொண்டிருந்தார் கௌதமர். அவருக்கு எப்பொழுதும் பிசாசு தூக்கம் கிடையாது. கோழியின் குரல் கேட்டதும் காலை கடனை கழிக்க எழுந்து சிந்துக்கரைக்கு சென்றார். அன்று நெடுநேரமாக தூங்காததினால் அகல்யைக்கு அயர்ந்த தூக்கம். பாதி கனவு பாதி தூக்கம். கணவனுடன் கொஞ்சி தழுவி அவருடனேயே இருப்பது போல் கனவு. இந்திரன் பூனை போல மெதுவாக உள்ளே வந்தான். ஆடைகள் சற்று நெகிழ்ந்து உறங்கும் அபலையை பார்த்தான். ஒரு மிருகத்தின் வேட்கை அன்று பூர்த்தியானது. பாதி கனவு. உலகத்திலிருந்த அகல்யை விழிக்கவில்லை. கணவர் என்று நினைத்து தழுவினான். ஓரளவு இயற்கையின் வெற்றி. கணவரை முத்தமிட கண்களை விழித்தாள். ஐயோ, அந்த சண்டாளன்! எல்லாம் சுழலுகின்றது. ஒன்றும் அர்த்தமாகவில்லை. சொந்த வீட்டிற்குள் இவன் எப்படி? பக்கத்திலிருந்த தடியால் அவன் மண்டையில் அடித்து உதறி தள்ளிவிட்டு ஒரு புறம் கிடந்து புரண்டு துடித்தாள். இந்திரனுக்கோ சுய அறிவு வந்தது. தன் பைத்தியக்காரத்தனம், தன் மிருகத்தனமான கொடுமை அவன் உள்ளமே வெடித்துவிடும் போல் இருந்தது. நதிக்குச் சென்ற கௌதமர் இன்னும் வெடியாததைக் கண்டு ஏதோ சூது நடந்திருக்கிறது என்று விரைந்து வந்தார். உள்ளே சரேல் என்று நுழைந்ததும் அகல்யை கிடக்கும் கோலத்தில் காரியம் மிஞ்சிவிட்டது என்று அறிந்தார். உடனே தம் மனைவியை வாரி அணைத்துக் கொண்டார். தீயில் பட்ட புழு போல் அவள் உடல் துடித்து பதறியது. குற்றத்தின் பாரமே உருவாக இந்திரன் நின்றான். அப்பா இந்திரா, உலகத்து பெண்களை சற்று சகோதரிகளாக நினைக்க கூடாதா? கண்ணே அகல்யா, அந்த சமயத்தில் உனது உடலும்மா உணர்ச்சியற்ற கல்லாய் சமைந்து விட்டது என்று அவள் தலையை தடவி கொடுத்தார். அவர் மனதில் ஒரு சாந்தி, ஒரு புதிய உண்மை. உணர்ச்சி தேவனையும் மிருகமாக்கி விடுகின்றது. மன தூய்மையில்தான் கற்பு. சந்தர்ப்பத்தால் உடல் களங்கமானால் அபலை என்ன செய்ய முடியும்? இந்திரா, போய் வா என்றார் கௌதமர். அப்பொழுதும் அவர் மனதில் சாந்தி தெளிவாக தெரிந்தது. அகல்யையோ, அவள் உள்ளத்தில் நிகழ்ந்த ஊழியின் இறுதி கூத்து கணவனின் சாந்திக்கு பகைப்புலமாக நின்றது.